ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். Okay teacher, subject maths notes of lesson பார்க்கலாம். July 5th week August 1st வீக்குக்கானது. So மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக நம்ம நோட்ஸ் ஆஃப் லெசன் அப்படின்றத கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஃப்ரைடேவே நம்ம notes of lesson maths update பண்ணிடுவோம். ஸோ இந்த வீக் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அண்ட் then எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம நோட்ஸ் ஆஃப் லெசன் கொடுத்துட்டு இருக்கிறோம். ப்ரீவியஸ் இயர் நோட்ஸ் ஆஃப் லெசன்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அண்ட் then நாளைக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then இன்னைக்கு ஈவினிங்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் அதான் சப்ஜெக்ட் இங்கிலீஷ்லாம் நோட்ஸ் ஆஃப் லெசன்லாம் வச்சாச்சு. சயின்ஸ் சோசியலும் உங்களுக்கு நான் ஈவினிங் நான் அப்டேட் பண்ணிடுவேன். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸுக்கு நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு நான் பிடிஎஃப் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் போய் அதர் சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் நீங்கள் செக் பண்ணிட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் then subject maths இந்த இயருக்கான ஃபர்ஸ்ட் மிட்டம் கொஸ்டின்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல. ஸோ அதுவும் உங்களுக்கு நான் சாரி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து முடிஞ்சிருக்கு. அதுவும் உங்களுக்கு நான் நம்ம கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கிறோம். அதுவும் நான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. And then previous last 2 years notes of lesson எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத ஒரு ஃபர்ஸ்ட் மிட்டமுக்கு ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன். அதுவும் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 10த்துக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸுமே இருக்குது, ரெண்டு மீடியத்துக்குமே இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம யூடியூப்ஸ்ல ஃபாலோ பண்ற டீச்சர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் எதனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வெப்சைட்ல போய் பார்க்கணும்னா கூட 10th first midterm question paper பக்கத்தில் கனி மேக்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் மிட்டமுக்கான கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்துடும். இயர் பை இயர் நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அப்படி போட்டுக்கோங்க. எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு கூட நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அண்ட் then further எனக்கு டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை அப்படின்றத நான் கொடுக்குறேன். அண்ட் then இது நீங்கள் பிடிஎஃப் டைப்ல டவுன்லோட் பண்ணும்போது அதுக்கு பின்னாடி கிளிக் here அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதனால நீங்கள் டவுன்லோட் பண்ணி உள்ள போய் பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் நீங்கள் ஒவ்வொரு பிடிஎஃப்ல நீங்கள் பேக் பேஜ்ல நீங்கள் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
டீச்சர்ஸ் போன்ற மீண்டும் அடுத்த சந்திப்போம்.